ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, முருகனின் பிள்ளைக்கு ஓர் அவசர செய்தி, அது அவசியமான செய்தி, முக்கிய செய்தி, அதுவும் நல்ல செய்தி. அதைவிட சிறப்பு உன் விருப்பமான செய்தி. என் தங்கமே, திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே, அப்போ நீ இதை கேட்டே ஆகணும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியை உன் முருகன் தரப்போகிறேன். நம்பிக்கை இருக்கிறதா? உன்னுடைய சூழ்நிலை நிச்சயமாக மாறப்போகிறது. வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கையில் நிறைய பலனை பார்க்கப் போகிறாய். நல்ல நல்ல பலன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகுது இனி வரும் வாழ்க்கை. ஆக உன் வாழ்க்கை வெற்றி கொண்டாட்டம்தான். ஆனால் இது தெரியாமல் என் பிள்ளையான நீ வருத்தத்தோடு இருக்கிறாயே. என்ன முருகா இது? எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் செய்யவில்லை என்று இந்த முருகனின் மீது வருத்தத்தோடு இருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்கள் தந்தாலும் நீ ஒரு நொடி கூட மனதால் கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை. முருகா முருகா என்று என்னையே சரணாகதி அடைந்து விடுகிறாய், அடைந்து விட்டாய். இந்த முருகன் இல்லாமல் உன்னால் தனித்திருக்க முடியாது. அதே போல்தான் என் பிள்ளையை பிரிந்தும் என் பிள்ளையை நினைக்காமல் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குகிறேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திகளுக்கான வழிகளை உன் முருகன் செய்து தருகிறேன். ஆம் தங்கமே, யாரை தேடி நீ போகிறாயோ அவர்களாகவே இந்த முருகன் இருந்து உனக்கானதை செய்து கொடுப்பேன் நிச்சயமாக.
உனக்கு நெருக்கமானவர்கள், பிரியப்பட்டவர்கள், உன் உறவுகள், நட்புகள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அது இந்த திருச்செந்தூர் முருகனே என நினைத்துக்கொள். உன் உதவி காலத்திலும் சரி, ஆபத்து காலத்திலும் சரி, நல்ல நேரத்திலும் சரி, யாரேனும் உன்னோடு உன்னிடத்தில் வந்தால் அதுவும் இந்த திருச்செந்தூர் முருகன்தான் நம்பு. உன் மனம் குழம்பி போய் தவித்திருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது வந்து உனக்கு தெல்ல தெளிவான வார்த்தையை நீ காதார உன் செவியில் கேட்டால், பெற்றால் அந்த வார்த்தைகள் இந்த முருகனிடத்தில் இருந்து வருகிறதே என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, நம்பிக்கோ. நீ சோர்ந்து போய், நீ முடியாமல் போய், நீ திணறும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாக உன் திருச்செந்தூர் முருகன் நான் தான். நம்பு தங்கமே. இப்போது கூட உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருப்பது உன் திருச்செந்தூர் முருகன் தான். ஒரு ரூபத்தில் வந்து உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருப்பேன் என்றால் அது என் பிள்ளைகளிடம் மட்டும்தான். நம்பணும், நம்பித்தான் ஆகணும். முருகனை நம்புபவர்கள் நம்புவார்கள். முருகன் அனைத்தும் செய்வார். எந்த நேரத்தில், எந்த இடத்தில், பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எதை தர வேண்டும் என்று நினைப்பவர் முருகப்பெருமான். நல்லது நடக்கும். என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் வேதனையான நிகழ்வுகளாக உன்னிடத்தில் அதிகரிப்பதால் உன் மனமானது காயப்பட்டு விட்டது. எல்லாம் சூழ்ச்சிதான், மாயையின் சூழ்ச்சிதான். வருங்காதே, மனதிற்குள்ளேயே போட்டு உழுப்பாதே. தேவையில்லாத இதை நினைத்து நினைத்து சோர்வடையக்கூடாது. அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். நான் இருக்கிறேன் உனக்கு. உன் கர்ம பலன்களை அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் அனுப்பி கொண்டிருக்கிறேன். எல்லோரும் பார்த்து வியக்கும் அளவு நீ எதிர்பார்க்காத தருணத்தில் முருகன் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்துவேன். அது எந்த அளவுக்கு என்று நீயே தெரிந்து சந்தோஷப்பட்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்து நிச்சயம் எனக்கு நீ நன்றி சொல்வாய். கலங்கக்கூடாது. இழந்ததை மீண்டும் பெற்று விடுவாய். தைரியமாக இரு. தைரியமாக உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. பயப்படக்கூடாது. யாருக்கும் நீ பயப்படக்கூடாது. குரலை ஏற்றி பேசிவிட்டால் பயப்படலாமா நீ? குரலை ஏற்றி பேசுபவர்களிடத்தில் ஒரு திமிர் இருக்கும், ஒரு பொய் இருக்கும். அவர்களை பார்த்து பயப்படாதே, பயப்படக்கூடாது. உன்னை விட்டு எந்த சூழ்நிலையும் இந்த முருகன் பிரிவேன் என்று சொன்னேனா? இல்லை தங்கமே. உன் கவலை என்னும் சேற்றில் மட்டும் விழாதபடி நீ பார்த்துக்கோ. உனக்கான வெற்றி காலத்தில் நுழைந்து விட்டதால் என் பேச்சை கேட்கிறாய். நல்லதொரு நிகழ்வு நடக்கும். இன்றைய சூழலில், இன்றைய காலகட்டத்தில் சாத்தியப்படாது என்று நீ நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்பட போகிறது. தங்கமே, என்னை தேடி வந்து விட்டாய். உனக்காக நான் இருக்கிறேன். உனக்காக அனைத்தும் செய்வேன். உன்னில் நான் இருக்கும்போது கவலை உன் கண்ணில் தெரியக்கூடாது, பயம் தெரியக்கூடாது, நம்பிக்கை மட்டும்தான் தெரியணும், தெளிவு மட்டும்தான் பிறக்கணும். என்னை நம்பு, அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.